என் அன்பு குழந்தையே, சரியான நேரத்தில்தான் உன்னை இந்த பிரத்யங்கரா சந்திக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, காரணமில்லாமல் அம்மா உன் கண்ணில் படவில்லை. நாளைய விடியலில் சர்வ நிச்சயமாக உனக்கான உதவி ஒன்று நான் சொல்கின்ற இவர் மூலமாக கிடைக்கப் போகின்றது. இந்த உதவியினால் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். என் குழந்தை, நீ எதிர்பார்க்காத பல நல்ல விஷயங்களும் நிச்சயமாக நடக்கும். எத்தனையோ பிரச்சனைகளை நீ கடந்து இந்த வாழ்க்கையை வாழ நினைத்த பொழுதெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையை வாழ முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருந்த பொழுது உன் பிரத்யங்கரா உனக்காக உன்னை தேடி வந்ததை மறந்து விட்டாயா? எத்தனை பெரிய இக்கட்டான சூழ்நிலைகளிலிருந்தெல்லாம் உன்னை மீட்டெடுத்த இந்த தாயானவள் என்னை நீ மறந்து விட்டாயா? அம்மா நமக்கு எதுவும் செய்யவில்லை என்று எண்ணுகின்றாயே. அம்மா உன் முன்னால் வந்து நான் அழுதது போதாதா? இன்னமும் என்னை அழச் சொல்கின்றாயா? எதற்காக என்னை இத்தனை வேதனைப்படுத்துகிறாய் என்று சொல்லி என் பிள்ளை நீ கதறுவது இந்த பிரத்யங்கரா எனக்கு கேட்காமல் இல்லை. அம்மாவின் செவிகளில் வந்து விழுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளுமே என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற வேதனைகளை எனக்கு நிச்சயமாக வெளிப்படுத்துகின்றது. உன்னுடைய எண்ணங்களை எல்லாம் எனக்கு தெளிவாக எடுத்துச் சொல்கின்றது. என் குழந்தையின் மனதில் என்ன இருக்கின்றது என்பதனை அம்மாவால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. உன்னுடைய உணர்வுகளை இந்த பிரத்யங்கரா புரிந்து கொள்ளாமல் இல்லை. என் பிள்ளையே, எந்த நேரத்தில் எப்பொழுது உன் கண்ணில் நான் பட வேண்டுமோ அந்த நேரத்தில் நான் நிச்சயமாக உன் கண்ணில் பட்டு விடுவேன். அது மட்டுமல்லாமல் உனக்கான நல்ல வாக்கினையும் நான் தந்து விடுவேன். என் பிள்ளைக்கு இந்த சூழ்நிலையில் என்னவெல்லாம் கிடைக்க வேண்டும், எதுவெல்லாம் உன்னை விட்டு விலக வேண்டும், உன்னோடு நிரந்தரமாக எது இருக்க வேண்டும் என்பதை பற்றி நான் நன்கு அறிவேன். அதனால்தான் தாயானவள் பொறுமை காத்து உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னிடத்தில் நான் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. அம்மாவை எப்பொழுதுமே தவறாக நீ நினைக்க கூடாது. நான் நினைத்து விட்டால் உன் வாழ்க்கையில் எதுவும் சாத்தியம் என்பது நீ உணர்ந்த விஷயமாக இருக்கும் பொழுது வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டத்திற்காகவும் சட்டென்று மனமுடைந்து போய்விடக்கூடாது. நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் நன்மைகளாக நடக்கும் என்று நீ நம்ப வேண்டும். நாம் பிரத்யங்கராவை அல்லவா வணங்கிக் கொண்டிருக்கின்றோம். நம் தாயானவள் நம் பிரத்யங்கராவாக இருக்கும் பொழுது அவளின் சக்தியை நீ உணர்ந்திருக்க வேண்டும் அல்லவா?
வேறு எதற்காகவும் என் பிள்ளை வேதனைப்பட வேண்டிய அவசியமில்லை. என் முன்னால் நீ வேண்டுதல் வைத்துவிட்ட பிறகு உன்னுடைய கண்ணீர் துளிகளுக்கெல்லாம் இங்கு வேலை கிடையாது. இப்பொழுது இந்த நேரம் நான் உன்னை சந்திக்க வந்ததற்கான காரணம், நாளைய விடியலில் உனக்கான உதவி ஒன்று ஒருவர் மூலமாக கிடைக்கப் போகின்றது. இந்த பிரபஞ்சம் அதை உனக்கு தரப்போகின்றது. என் பிள்ளையே, நீ சிந்திய கண்ணீரும் சரி, என் பிள்ளையின் மனதில் இருந்த வேதனைகளும் சரி, எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு இந்த பிரத்யங்கரா என் மூலமாக உனக்கு சர்வ நிச்சயமாக கொடுக்கப்படும் என்று நான் எப்பொழுதோ உனக்கு வாக்குறுதியை கொடுத்திருக்கின்றேன். நான் கொடுத்திருக்கின்ற இந்த சத்திய வாக்கின் மூலமாக உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களும் நிச்சயமாக நடக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற அத்தனை விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை வந்து சேரும். எத்தனையோ எத்தனையோ துன்பங்களை நீ பார்த்த குழந்தை, இதற்கெல்லாம் நீ பயப்படலாமா? இதுவெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை என்று நீ எண்ணக்கூடிய நேரம் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றது. எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து நீ இந்த வாழ்க்கையை வாழும் பொழுது இங்கே இருப்பது என்ன, இங்கே நடப்பது என்னவென்று என் பிள்ளையினால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். சுற்றி நடக்கின்ற சூழ்ச்சிகளும் உனக்கு தெரிய வரும். சந்தர்ப்பங்கள் எப்படி எல்லாமோ உன்னை மாற்றி இருப்பதையும் நீ புரிந்து கொள்வாய். நீ அதிகமான நம்பிக்கை வைத்திருப்பவர்கள் உன்னை ஏமாற்றுவதும், யாரை பொய்யானவர்கள் என்று நினைக்கின்றாயோ அவர்கள் உனக்கு நல்லது செய்வதுமாகத்தான் இருக்கும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு அப்படி எல்லா விஷயங்களையும் மாறி மாறி காண்பித்து கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். அதனால் யார் மீதும் அதிகமாக நம்பிக்கை வைக்காமல், யாரையும் அதிகமாக நம்பக்கூடாது என்று ஒதுக்கியும் வைக்காமல், எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இல்லாமல், ஒருவேளை இவர்கள் இப்படி மாறினாலும் சரி, அப்படி மாறினாலும் சரி, எப்படி மாறினாலும் நாம் நிச்சயமாக இவர்கள் வாழ்க்கையில் நாம் எதையும் எதிர்பார்க்காமல் இருக்க வேண்டும் என்று நீ எண்ணிக்கொண்டிருந்தாலே போதும். எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தால்தான் வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் உனக்குள் அதிகமாக வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொரு ஏமாற்றங்களும் உன்னை வாழவிடாமல் செய்துவிடும். உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உணர்த்தாமல் போய்விடும். உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ நிச்சயமாக இனிமேலாவது புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையை பற்றிய உன்னுடைய சிந்தனைகள் எல்லாமும் உன்னை எப்படியாவது வாழ வைக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டு நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் அடைந்துவிட என் பிள்ளை நீ தயாராக இருந்து கொண்டிருக்க வேண்டும். எல்லோருக்குமே வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும் அல்லவா? உனக்கிருக்கின்ற இந்த பிரச்சனை ஒன்றும் அவ்வளவு கடினமான பிரச்சனைகள் எல்லாம் கிடையாது.
இதுவெல்லாம் சர்வசாதாரணமான பிரச்சனைகள் தான். இவையெல்லாம் தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் தான். இந்த பிரச்சனையிலிருந்து என் பிள்ளையால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். உன்னுடைய நம்பிக்கையும் தைரியமும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. பல இன்னல்களையும் பல சோதனைகளையும் நீ கடந்து வரும் பொழுது வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற நன்மைகளும் நிச்சயமாக அதற்குள்ளேயே உடன் சேர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நாளைய விடியல் என்பது மகாலய அமாவாசையினுடைய விடியல். என் பிள்ளையே, நாளைய விடியலில் உன்னுடைய முன்னோர்களின் ஆசையை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நாளைய விடியலில் உனக்கு மிக பெரிய உதவியை செய்யக்கூடியவர் உன்னுடைய இல்லத்தில் இருந்த ஒருவரினுடைய ஆத்மாதான். உன் இல்லத்தில் இருந்து இறந்து போன ஒருவரினுடைய ஆத்மா சில நாட்களாகவே உன் இல்லத்தை சுற்றி வந்ததும் அவர்களை நீ இங்கிருந்து வழி அனுப்பி வைத்ததும் நன்கு அறிந்த விஷயம்தானே. நீ அவர்களையே நினைத்து நினைத்து அழுததனால் அவர்கள் அவர்களுக்கான இடத்தில் நிம்மதியாக இருக்க முடியாமல் இங்கே உன்னை சுற்றி சுற்றி வந்தார்கள். ஆனால் நீ அதன் பிறகு உன்னுடைய மனநிலையில் மாற்றங்களை கொண்டு வந்து அழாமல் வாழ்க்கையில் பல முயற்சிகளை முன்னேற்றி வைத்து அவர்களை இங்கிருந்து நீ அனுப்பி வைத்தாய். அவர்கள் இங்கிருந்து செல்லும் பொழுது அமாவாசை நாட்களில் உன்னை வந்து காண வருவதாக உனக்கு வாக்குறுதியை கொடுத்துவிட்டு சென்றிருந்தார்கள் அல்லவா? அந்த வாக்கினை காப்பாற்றும் பொருட்டு கடந்த 15 நாட்கள், அதாவது நாளையோடு சேர்த்து மொத்தம் 15 நாட்கள் உன் இல்லத்தில்தான் அவர்கள் தங்கி இருந்தார்கள் என்பது உண்மை. அவர்கள் உன் இல்லத்தில் இருந்து உனக்கான நன்மைகளை எல்லாம் இந்த 15 நாட்களிலும் நிறைவேற்றி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். நாளைய மகாலய அமாவாசையில் ஒட்டு மொத்தமாக உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்து விட்டுத்தான் இங்கிருந்து செல்வார்கள். என் பிள்ளையே, உடனடியாக மாற்றங்கள் தெரியாது, உடனடியாக எதுவும் தோன்றிவிடாது. ஆனால் எல்லா விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டிருப்பதை சர்வ நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். நீ இது நாள் வரையிலும் அனுபவித்த ஒவ்வொரு வேதனைகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்வுகள் கிடைக்கும் பொழுது உணர்ந்து கொள்வாய், இவர்கள் உன் இல்லத்திலிருந்து செய்த விஷயங்கள் என்னென்னவென்று, இவர்கள் உன் வாழ்க்கையிலிருந்து நடத்திய ஒவ்வொரு விஷயங்களும் என்னென்னவென்று என் குழந்தை சர்வ நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாமுமே ஏதாவது ஒரு வகையில் உன்னை திருத்துவதற்காகவும் உன்னை நல்ல வழி நடத்துவதற்காகவும் தான் என்பதனை புரிந்து கொள். நான் ஏன் திருந்த வேண்டும் என்று நீ யோசிக்கலாம். என் பிள்ளையே, ஒரே அடியாக நல்லவராக இருப்பதும் திருத்தக்கூடிய விஷயம் அல்லவா?
கெட்டவருக்கும் எப்பொழுதும் உனக்கு கெடுதல் நினைப்பவர்களுக்கும் நீ நல்லதுதான் நினைக்கின்றாய். ஆனால் எல்லோரிடத்திலும் எப்பொழுதும் ஒன்று போல இருக்கக்கூடாது. இதையெல்லாம் சரியாக நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை எப்படி சமநிலையில் கொண்டு செல்ல வேண்டும் என்பதனையும் நிச்சயமாக நீ கற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். உன் இல்லத்தில் இருந்த இந்த ஆத்மா நிச்சயமாக உனக்கான அத்தனை உதவிகளையும் செய்து கொடுக்காமல் இங்கிருந்து செல்ல மாட்டார்கள். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.